சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம். அக்காலத்திலே யூதா தன் சகோதரரை விட்டு அதுல்லாம் ஊரானாகிய ஈரா என்னும் ஒரு மனிதனிடத்தில் போய் சேர்ந்தான். அங்கே யூதா சுவா என்னும் பேருள்ள ஒரு கானானியனுடைய குமாரத்தியைக் கண்டு அவளை விவாகம் பண்ணி அவளோடே சேர்ந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அவனுக்கு ஏர் என்று பெயரிட்டான். அவள் மறுபடியும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு ஓனான் என்று பெயரிட்டான். அவள் மறுபடியும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேலா என்று பெயரிட்டாள். அவள் இவனை பெறுகிற போது அவன் கிசீபிலே இருந்தான். யூதா தன் மூத்த மகனாகிய ஏர் என்பவனுக்கு தாமார் என்னும் பேருள்ள ஒரு பெண்ணை கொண்டான். யூதாவின் மூத்த மகனாகிய ஏர் என்பவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனாக இருந்ததினால் கர்த்தர் அவனை அழித்து போட்டார். அப்பொழுது யூதா ஓனானை நோக்கி, நீ உன் தமையன் மனைவியை சேர்ந்து அவளை மைத்துன சுதந்திரமாய் படைத்து உன் தமையனுக்கு சந்ததி உண்டாக்கு என்றான். அந்த சந்ததி தன் சந்ததியா இராதென்று ஓனான் அறிந்தபடியினாலே அவன் தன் தமையனுடைய மனைவியை சேரும்போது தன் தமையனுக்கு சந்ததி உண்டாகாதபடிக்கு தன் வித்தை தரையிலே விழவிட்டு கொடுத்தான். அவன் செய்தது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாக இருந்ததினால் அவனையும் அவர் அழித்து போட்டார். அப்பொழுது யூதா தன் குமாரனாகிய சேலாவும் அவன் சகோதரர் செத்தது போல சாவான் என்று அஞ்சி தன் மருமகளாகிய தாமாரை நோக்கி, என் குமாரனாகிய சேலா பெரியவனாக மட்டும் நீ உன் தகப்பன் வீட்டிலே கைம்பெண்ணாய் தங்கியிரு என்று சொன்னான். அந்தபடியே தாமார் போய் தன் தகப்பன் வீட்டிலே தங்கியிருந்தாள். அநேக நாள் சென்றபின் சுவாவின் குமாரத்தியாகிய யூதாவின் மனைவி மரித்தாள். யூதாவினுடைய துக்கம் ஆறின பின்பு அவன் அதுல்லாம் ஊரானாகிய தன் சிநேகிதன் ஈராவுடனே திம்னாவிலே தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்கிற இடத்திற்கு போனான். அப்பொழுது உன் மாமனார் தம்முடைய ஆடுகளை மயிர் கத்தரிக்க திம்னாவுக்கு போகிறார் என்று தாமாருக்கு அறிவிக்கப்பட்டது. சேலா பெரியவனாகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவள் கண்டபடியால் தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைந்து போட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு திம்னாவுக்கு போகிற வழியில் இருக்கிற நீரூற்றுகளுக்கு முன்னாக உட்கார்ந்தாள். யூதா அவளை கண்டு அவள் தன் முகத்தை மூடியிருந்தபடியால் அவள் ஒரு வேசி என்று நினைத்து அந்த வழியாய் அவளிடத்தில் போய் அவள் தன் மருமகள் என்று அறியாமல், நான் உன்னிடத்தில் சேரும்படி வருவாயா என்றான். அதற்கு அவள், நீ என்னிடத்தில் சேரும்படி எனக்கு என்ன தருவீர் என்றாள். அதற்கு அவன், நான் மந்தையிலிருந்து ஒரு வெள்ளாட்டு குட்டியை அனுப்புகிறேன் என்றான். அதற்கு அவள், நீர் அதை அனுப்பும் அளவும் ஒரு அடைமானம் கொடுப்பீரா என்றாள். அப்பொழுது அவன் தன் நான் உனக்கு அடைமானமாக என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், உம்முடைய முத்திரை மோதிரமும் உம்முடைய ஆரமும் உம்முடைய கைக்கோலும் கொடுக்க வேண்டும் என்றாள். அவன் அவைகளை அவளுக்கு கொடுத்து அவளிடத்தில் சேர்ந்தான். அவள் அவனாலே கர்ப்பவதியாகி எழுந்து போய் தன் முக்காட்டை களைந்து தன் கைம்பெண்ணுக்குரிய வஸ்திரங்களை உடுத்தி கொண்டாள். யூதா அந்த ஸ்திரீயினிடத்தில் இருந்த அடைமானத்தை வாங்கி கொண்டு வரும்படி அதுல்லாம் ஊரானாகிய தன் சிநேகிதன் கையிலே ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை கொடுத்து அனுப்பினான். அவன் அவளை காணாமல் அவ்விடத்து மனிதரை நோக்கி, வழியண்டை நீரூற்றுகள் அருகே இருந்த தாசி எங்கே என்று கேட்டான். அதற்கு அவர்கள், இங்கே தாசி இல்லை என்றார்கள். அவன் யூதாவினிடத்தில் திரும்பி வந்து, அவளை காணோம், அங்கே தாசி இல்லை என்று அவ்விடத்து மனிதரும் சொல்கிறார்கள் என்றான். அப்பொழுது யூதா, இதோ இந்த ஆட்டுக்குட்டியை அனுப்பினேன், நீ அவளை காணவில்லை, நமக்கு அபகீர்த்தி வராதபடிக்கு அவள் அதை கொண்டு போனால் போகட்டும் என்றான். ஏறக்குறைய மூன்று மாதம் சென்ற பின்பு உன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் பண்ணினான், அந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதியுமானாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது யூதா, அவளை வெளியே கொண்டு வாருங்கள், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்றான். அவள் வெளியே கொண்டு வரப்பட்ட போது அவள் தன் மாமனிடத்துக்கு அந்த அடைமானத்தை அனுப்பி, இந்த பொருட்களை உடையவன் எவனோ அவனாலே நான் கர்ப்பவதியானேன், இந்த முத்திரை மோதிரமும் இந்த ஆரமும் இந்த கோலும் யாருடையவைகள் பாரும் என்று சொல்லி அனுப்பினாள். யூதா அவைகளை பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதியுள்ளவள், அவளை என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான். அப்புறம் அவன் அவளை சேரவில்லை. அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரண்டு பிள்ளைகள் இருந்தன. அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளையை கையை நீட்டினது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி, இது முதலாவது வெளிப்பட்டது என்றாள்.
அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கி கொண்டபோது அதன் சகோதரன் வெளிப்பட்டான். அப்பொழுது அவள், நீ மீறி வந்ததென்ன? இந்த மீறுதல் உன்மேல் நிற்கும் என்றாள். அதனாலே அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிட்டது பெயரிடப்பட்டது. பிற்பாடு கையில் சிவப்பு நூல் கட்டியிருந்த அவனுடைய தம்பி வெளிப்பட்டான். அவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது. ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்திலிருந்து சில முக்கியமான ஆவிக்குரிய பாடங்களை நாம் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு ஏழு பாடங்களை இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இங்கே யூதா தாமார் சம்பவத்தை விவரிக்கிறது. இதில் சில ஆண்டவருடைய ஒழுங்கு முறைகளை நமக்கு கற்றுத்தருகிறதாக இருக்கிறது. முதலாவதாக, யூதா தேவனுடைய வழியை பின்பற்றாமல் ஒரு கானானிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தவறு செய்தான். தவறான இந்த விளைவு நிமித்தம் பிரச்சனை உருவாகிறதை நாம் முதலாவது பார்க்கிறோம். இரண்டாவதாக, தேவன் நீதியுள்ளவர். இங்கு யூதாவின் மகன்கள் ஏர் மற்றும் ஓனான் தீயவர்களாக இருப்பதை குறித்தும் தேவன் அவர்களை செய்யும்படியான அந்த தீமையான காரியத்தை தண்டிப்பதை நாம் பார்க்கும் பொழுது தேவன் எப்பொழுதும் தீய காரியங்களை அவர் தண்டியாமல் விடமாட்டார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டியனுடைய முக்கியத்துவத்தை பார்க்கிறோம். யூதா தாமாருக்கு தன் இளைய மகன் சேலாவை இங்கு திருமணம் செய்யும்படியாக அவன் சொல்லி வாக்கு கொடுத்தும் அதை அவன் நிறைவேற்றாமல் போனது தவறு. வாக்குறுதிகளை மீறுவது எப்பொழுதும் குழப்பத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். ஒதுக்கப்பட்ட தாமாரின் மூலமாக கூட தேவன் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தாமார் தனது நீதி நிலையை நிலைநாட்ட ஒழுக்கத்திற்கு புறம்பான ஒரு முடிவை எடுத்திருந்தாலும் தேவன் அவளை இயேசுவின் தலைமுறை வழியில் இணைத்தார். மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதாவது யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரிடத்தில் பெற்றான். பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான். எஸ்ரோம் ஆராமை பெற்றான். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வம்ச வழி இந்த தாமார் வழியாய் வருவதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் மனித குறைபாடுகளின் மத்தியிலும் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருக்கிற என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. ஐந்தாவதாக இங்கே யூதா ஒரு விதத்தில் அவன் தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்கிறான். யூதா அவள் என்னை விட நீதிமானாக இருக்கிறாள் என்பதை ஒப்புக்கொள்கிறான். அது நல்லது. பாவத்தை குறித்து நாம் எப்பொழுதும் எது சரியோ அதை ஒத்துக்கொள்வது சரியான ஒரு காரியமாகவே இருக்க வேண்டும். ஆறாவதாக, தேவனுடைய திட்டத்தை யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. பாருங்களேன், இந்த யூதா இங்கு பாரேசின் வழியாக மீட்பர் வரிசையை தொடரச் செய்கிறார். இது ஒரு சரியான ஒரு உறவு அல்ல. ஆனாலும் கூட தேவன் அதில் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதை குறித்து நாம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு விதத்தில் தாமார் இதில் நீதியை நிலைநாட்ட முடியாது அல்லது நீதியின் உரிமையை நிலைநாட்ட துணிச்சலாக நடந்து கொள்கிறாள். தேவன் அதை கொண்டு தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. தேவன் யாரை கொண்டும் எதை கொண்டும் குறைவையும் நிறைவாக்கி தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற வல்லமையுள்ள ஒரு சர்வேகாதிபத்தியத்தின் தேவன் என்பதை நாம் இதன் மூலமாக கண்டுகொள்கிறோம். நன்றி. அடுத்த அதிகாரத்தின் மூலமாக மறுபடியும் நாம் சந்திப்போம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.